Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான mugappu chain designs and forming chain designs தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான நெளிவு ரிங் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லதா ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். போன வீடியோக்கான வின்னர் இந்த வீடியோக்கான லாஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன். யாரு வின்னர்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான பிங்க் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் முகப்பு செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். பெரிய சைஸ் முகப்பு செயின் வச்சு யூஸ் பண்றது பிடிக்காது அப்படின்றவங்களுக்கு இது ரொம்பவே சூட்டபிள் ஆகும். வெரி நைஸ், சிம்பிள் அண்ட் எலிகன்னே சொல்லலாம். சின்ன சைஸா தான் இருக்கு. முகப்பு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கு. செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல வரும். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவே இருக்கும். இந்த செயின் பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல எது போட்டாலுமே ரொம்ப சூட்டபிள் ஆகும். இந்த சூப்பரான கியூட்டஸ்ட் முகப்பு செயினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். எழுநூத்தி ஐம்பது ரூபா வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு டிசைன் தான் பார்க்க போறோம். இதுவுமே இது வந்து எந்த சைட்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்ததும் அதே மாதிரி தான். Right side or left side எந்த சைட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் சைடு நான் ஸ்டோன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்துடும். இதுலயுமே pink and white colour combination with கிரீனுமே இருக்கு. ஷாப்புக்கு வர்ற ஒரு சில கஸ்டமர்ஸ் கேட்பாங்க, எனக்கு ரைட் சைடு தான் வியர் பண்றது பிடிக்கும் முகப்பு செயின், அந்த மாதிரி கொடுங்கன்னு சொல்லிட்டு. இது நீங்க ரைட் ஆர் லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சூப்பரான செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும். எழுநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதுவுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். சூப்பரான ஃபிளெக்சிபிளான ஒரு செயின்ல தான் இது இருக்குது. லுக் லைக் பார்க்கறதுக்கு ரியல் கோல்டு லுக்லேயே தான் இருக்கு. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்ல ஒரு குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டி தான் எல்லாமே. சிக்ஸ் மந்த் நீங்க ரெகுலர் யூஸ் பண்ணா கூட கருக்காது. அந்த மாதிரியான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி தான். வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஒரு பின்னல் டைப் செயின் தான் பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸாவே இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளான செயினும் கூட டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். வித் ஓம் டாலரோடையும் உங்களுக்கு வந்துடும். பார்க்கறதுக்கு ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கு.
கியூட்டான செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இது நீங்க ஓம் டாலர் வச்சு யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், அல்லது தாலி உருக்கள் அரசையில அந்த மாதிரி எது வேணும்னாலும் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு டிசைன்ல தாலி செயின் இதே டிசைன்ல இருக்கு. அதே மாடல் தான் இதுவுமே. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். அடுத்ததா பார்க்க போறது சூப்பரான ஃபார்மிங் தாலி செயின் தான் பார்க்க போறோம். ரியல் கோல்டு லுக்லேயே உங்களுக்கு வந்துடும். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். நேர்த்தியான வடிவமைப்பு. ஒவ்வொரு பின்னலுமே கோல்டு செயின்ல எந்த மாதிரி இருக்குமோ அதே ஃபினிஷிங் அதே கட்டிங் வந்திருக்கும். இதோட அந்த ஹூக் ஜாயினிங்ல கூட பாத்தீங்கன்னா ரியல் கோல்டு செயின்ல எந்த மாதிரியான ஜாயினிங் இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்திருப்பாங்க. பார்த்தா யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க இது covering chain. அதே மாதிரியான சூப்பரான நேர்த்தியான வடிவமைப்புல இருக்கும். கோல்டு செயின் சொன்னீங்கன்னா நம்ம தான் செய்வாங்க. ஒரு நாலரை செவன் சவரன் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரியான டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. அச்சசல் தங்கம் தான். நேர்ல பாக்குறதுக்கு இதை விட சூப்பராகவே இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். செயின் நல்லா ஃபிளெக்சிபிளாவே இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதை விட பெரிய சைஸுமே இருக்கு. எட்டு பவுன் ஒன்பது பவுன் மதிக்கத்தக்க சைஸும் நம்ம கிட்ட இருக்கு. இந்த மாதிரி ஷார்ட் செயின்ஸும் வித் தாலி செயினோட நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். பாக்குறதுக்கு அப்படியே ரெண்டுமே கோல்டு மாதிரி தான் இருக்குது. இந்த ஷார்ட் செயின் வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஐ பட்டன்ல கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அதை கிளிக் பண்ணுங்க, அந்த வீடியோக்குள்ள போகும். சூப்பரான கோல்டு லுக்லேயே தான் தெரிஞ்சது பாக்குறதுக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபார்மிங் செயின் தான் பார்க்க போறோம். இதுவுமே உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். பின்னல் பாத்தீங்கன்னா நல்லா கியூட்டான ஸ்மால் சைஸ் பின்னல் தான். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இதுலயே நம்ம கிட்ட எயிட்டீன் இன்ச்சஸ் இருக்கு, தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸுமே இருக்கு. இந்த கியூட்டான ஃபார்மிங் செயினோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா நைன் எயிட்டி ருபீஸ் வரும். தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வரும். இதுவே நீங்க வந்துட்டு கவரிங்ல வாங்க போனீங்கன்னா வெறும் ஃபோர் எயிட்டி ருபீஸ் தான் வரும். கவரிங்ல நம்ம கிட்டயுமே இருக்கு. ஃபோர் எயிட்டி ருபீஸ் வரும். ஃபார்மிங்ல நைன் எயிட்டி ருபீஸ் வரும். தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதுவுமே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க. இதை வாங்கும்போது உங்களுக்கு ஒருவேளை டாலர் தேவைப்பட்டுச்சுன்னா கலெக்ஷன் சென்ட் பண்ண சொன்னா சென்ட் பண்ணுவோம். டாலருமே ஃபார்மிங்ல ரியல் கோல்டு லுக்லயுமே நிறைய டாலர்ஸ் இருக்கு, ஐம்பொன்ல இருக்கு. ஸோ இதோட டாலர் சேர்த்து வேணும்னா அது கேளுங்க, ஆப்ஷன்ஸ் நாங்க சென்ட் பண்ணுவோம்.
அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான ஃபார்மிங் செயின் தான் பார்க்க போறோம். இதுவுமே ரியல் கோல்டு லுக்லேயே வந்துரும். இது பாத்தீங்கன்னா தங்க செயின்ல எந்த மாதிரி டிசைன் இருக்கோ அதே டிசைன் தான். தாலி செயின் கூட சைடு செயினா யூஸ் பண்ற மாதிரியான டிசைன் சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி செயின் கூட தாலி செயின் நம்ம யூஸ் பண்ணும்போது இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவே இருக்குது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் வரும், அறுநூத்தி எண்பது ரூபா வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நேர்த்தியான சூப்பரான ஒரு டிசைன் தான் சொல்லணும். ரியல் கோல்டு லுக்ல செயின் எந்த மாதிரி வருமோ அதே லுக்ல தான் கொடுத்துருக்காங்க. So cute. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரியான ஒரு செயின் டிசைன் தான். ஆனா இது வந்துட்டு கவரிங், இது ஃபார்மிங் கிடையாது. இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். லுக் லைக் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். கவரிங்கா இருந்தாலும் நம்ம கிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி. ஸோ பாக்குறதுக்கு தங்க மாதிரியே தான் இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ருபீஸ் வரும், நானூத்தி எண்பது ரூபா வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். கொரியர் சார்ஜஸ் வரும் அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். அமௌண்ட் பில் போடும்போது நாங்கள் ரெடியூஸ் பண்ணுவோம். ஆல்ரெடி யூடியூப்ல நான் வீடியோஸ் போடும்போது ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் குறைச்சே தான் போடுறேன். Because நீங்க என்கிட்ட கொரியர் சார்ஜஸ் தந்து தான் வாங்கிட்டு இருக்கீங்க. கியூட்டான ஃபார்மிங் இயரிங்ஸ் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இது நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. டூ தேர்ட்டி ருபீஸ் வரும், இரநூத்தி முப்பது ரூபா வரும். சரி வாங்க இந்த போன வீடியோக்கான வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். டோட்டலா தேர்ட்டி டூ கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்ப ராஃபில் பண்ணி பார்த்துடலாம். கங்க்ராச்சுலேஷன் சுதந்தி ஜோஸ், நீங்க தான் போன வீடியோக்கான வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா லைக் தேர்ட்டி கோல்டு மாதிரியே இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you. நீங்க நீங்க பண்ணின கமெண்ட் மூலமா எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கலாம், அல்லது உங்க கிஃப்ட்டை நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் எப்போதுமே சொல்றதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.